إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய பெயரை கொண்டு ஆரம்பம். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், இன்னும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகை படைத்து அதில் ஒரு சிறந்த படைப்பாக இந்த மனித வர்க்கத்தை படைத்து இந்த மனித சமுதாயம் இறைவனை அஞ்சி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும், நற்காரியங்களை செய்ய வேண்டும், தீய விஷயங்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே நம்மை படைத்திருக்கின்றான். சமூக சீர்கேடுகளை தவிர்க்க நம்மிடம் இருக்கக்கூடிய நற்காரியங்களை நாம் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் இன்றைய உரை அமைகிறது. ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கு அறிவுரைகளை வழங்கக்கூடிய சமயத்தில் இன்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும், இன்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, இவற்றின் பக்கமெல்லாம் நெருங்கக்கூடாது என்று தன் பிள்ளைகளுக்கு அறிவுரை வழங்குவாள். ஒரு தந்தை தன் குழந்தைகளுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய சமயத்தில் இந்தந்த விஷயங்களை செய்ய வேண்டும், இன்னென்ன விஷயங்களை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், இவற்றின் பக்கமே நெருங்கக்கூடாது என்றெல்லாம் ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவார். உதாரணமாக, ஒரு வீட்டில் உணவிற்காக நெருப்பு எரியப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஒரு தாய் அந்த குழந்தையிடத்திலே சொல்லுவாள், அந்த நெருப்பின் பக்கம் நீ நெருங்கக்கூடாது என்பதாக. அந்த நெருப்பை போய் தொடக்கூடாது என்று சொல்ல மாட்டாள், மாறாக அதன் பக்கம் நெருங்கக்கூடாது என்பதாக சொல்வாள். காரணம், அவற்றின் அருகில் செல்லும் பொழுது நம்மை அறியாமலே அந்த நெருப்பிற்கு இரையாக கூடும் என்கிற எண்ணத்தில்.
அதே போல ஒரு வீட்டில் ஒரு கிணறு இருக்கிறது என்று சொன்னால், நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது விளையாடக்கூடிய சமயத்திலே நமக்கு வலியுறுத்துவார்கள், அந்த கிணற்றின் பக்கம் நாம் செல்லக்கூடாது என்பதற்கு என்று. காரணம், நாம் அவற்றின் பக்கம் நெருங்கக்கூடிய சமயத்தில் நம்மை அறியாமல் அவற்றிலே விழுந்து நம்மை நாம் உயிரிழக்க கூடும் என்கிற எண்ணத்தில். அதே போல்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எண்ணற்ற விஷயங்களை நமக்கு எச்சரிக்கையாக திருக்குர்ஆனிலே கூறக்கூடிய சமயத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வீர்களாக என்று கட்டளையிடுகின்றான், ஒரு சில விஷயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், செய்யாதீர்கள் என்று கட்டளையிடுகின்றான். இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றனர், அவற்றின் பக்கமே நெருங்காதீர்கள் என்று எச்சரிக்கை செய்கின்றான். முதன் முதலாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இட்ட கட்டளை, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். அந்த மரத்தை நீங்கள் போய் தொடாதீர்கள் என்று சொல்லவில்லை, அந்த மரத்தின் பக்கமே நெருங்காதீர்கள் என்று கட்டளையிட்டான். அதன் பக்கம் நெருங்குவீர்களானால், அதை தொடுவீர்களானால், அதில் உள்ள பழங்களை புசிப்பீர்களானால் நீங்கள் அநியாயக்காரர்களாக மாறிவிடுவீர்கள் என்று கட்டளையிட்டான். இன்ன பிற ஆயத்துகளில் வலா தக்ரபா மாலல் யதீமி இல்லா பில்லதி ஹிய அஹ்சன், அனாதைகளுடைய யதீம்களுடைய சொத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்கின்றான், அவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யும் பொருட்டு அல்லாமல். இன்னும் குறிப்பாக தொழுகையுடைய விஷயத்தில் கூட லா தக்ரபு ஸலாத்த வஅன்தும் சுகாரா, தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று கட்டளையிடுகின்றான். எந்த நிலையில் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகப்பட்டு தான் போதையில் இருக்கக்கூடிய சமயத்தில், தன் நிலை அறியாத சமயத்தில் தொழுகையின் பக்கம் கூட நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக எச்சரிக்கை செய்கின்றான். அதே போல்தான் வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா என்று கூறுகின்றான். அதாவது விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக. காரணம், நாம் அவற்றை நெருங்கக்கூடிய சமயத்தில் நம்மை அறியாமல் அதற்கு அந்த பாவங்களுக்கு உள்ளாக்கப்படுவோம், நம்மை அறியாமல் நாம் பாவங்களை செய்து விடுவோம் என்ற நோக்கில். வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா, ஏனென்று சொன்னால் நிச்சயமாக அது ஒரு மானக்கேடான செயலாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது என்கிற நோக்கத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை எச்சரிக்கை செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், சமூக வலைத்தளங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை வேதனை அளிக்க வைக்கிறது. உதாரணமாக இந்த முஸ்லிம் சமுதாயம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே எச்சரிக்கை செய்வதோடு அன்பாகவும் அரவணைப்பாகவும் கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த மனித சமுதாயம் எப்போதெல்லாம் அதை உதாசனப்படுத்துகின்றதோ அப்போதெல்லாம் அந்த பாவங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றது. இஸ்லாமிய மார்க்கம் நம்முடைய சந்ததியினருக்கு முன்னுரிமை அளிக்கின்றது. நம்முடைய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில், நம்முடைய சந்ததியினர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்கக்கூடிய விஷயத்தில் முக்கியமான பங்கு இஸ்லாம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இன்றைய இளைஞர்களை பற்றி பேசக்கூடிய சமயத்தில் இன்று பல்வேறு இடங்களில் மார்க்க விஷயங்களின் சரியான போதனைகள் இல்லாத காரணத்தினால், மார்க்க விஷயங்கள் அவர்களிடத்திலே அடிப்படையான சூழலில் இல்லாத காரணத்தினால், தான் செல்லக்கூடிய இடங்களில், தான் பயிலக்கூடிய இடங்களில், கல்லூரிகளிலும் பள்ளி கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் மார்க்க சூழல்கள் இல்லாத காரணத்தினால், அவர்களிடம் அடிப்படையான ஈமான் இல்லாத காரணத்தினால், தான் செய்வது என்னவென்று அறியாத சூழ்நிலையில் பாவங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் கூறுகிறது, ஒரு முஸ்லிமின் கற்பு, ஒரு முஸ்லிமின் புனிதம் எந்த வகையிலும் கரைபடிந்து விடக்கூடாது. அவர் அந்த முஸ்லிமின் தீய எண்ணங்களால், தீய செயல்களால் எந்த விதத்திலும் ஒரு முஸ்லிமின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்கிற விஷயத்தில் இஸ்லாம் சற்று கவனமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களாகிய நமக்கு நம்முடைய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய விஷயங்களில் நாம் சரியான முறையில் நம்முடைய குழந்தைகளை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு மார்க்க விஷயங்களை போதிக்க வேண்டும். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா? அன்று யூதர்கள் போட்ட திட்டம். முஸ்லிம்கள் எந்நிலையிலுமே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஒருவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டது என்று சொன்னால் முழு முஸ்லிம் உலக சமுதாயமும் ஒன்று சேர்ந்து அவர்களை பாதுகாக்கிறது, அவர்களுக்காக தன்னுடைய குரலை எழுப்புகிறது. இவர்களை எப்படி கலைப்பது என்று அன்று திட்டம் போட்டார்கள். அதன் விளைவாக அன்று அவர்கள் போட்ட இரண்டு திட்டங்கள், ஒன்று பிரித்தாளும் சூழ்ச்சி. யார் யாரெல்லாம் மார்க்க அறிவை பெற்றிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பெரியவர்களாக இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இஸ்லாத்தில் மிக அடிப்படையான விஷயங்களில் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களிடம் ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும். எந்த விதத்தில்? மார்க்க விஷயங்களை கொண்டு அவர்களிடத்திலே குழப்பத்தை விளைவிக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் இன்றெல்லாம் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எவர்களை கொண்டு மார்க்க விஷயங்கள் பொதுமக்களுக்கு செல்ல வேண்டுமோ அப்படிப்பட்ட மார்க்க அறிஞர்களை கொண்டு தான் இன்று பல்வேறு விதமான சமூக பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. காரணம் என்ன தெரியுமா? இதுவும் கியாமத் நாளின் ஒரு அடையாளமாக கருதப்படும்.
மற்றொரு விஷயம், யார் யாரெல்லாம் இளைஞர்களாக இருக்கிறார்களோ மார்க்க விஷயத்தில் சரியான போதனைகள் இல்லாமல் சரியான அறிவில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை எப்படி சீர்கெடுக்க வேண்டும்? ஆபாசத்தின் வழியாக. அன்று யூதர்கள் போட்ட இரண்டு திட்டம், ஒன்று பிரித்தாளும் சூழ்ச்சி, இன்னொன்று ஆபாசம். இன்று நாம் காண்கின்றோம், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்துக்கு மேல் உள்ளவர்கள் இஸ்லாமியர்கள் மார்க்க விஷயங்களை சண்டை போட்டுக் கொள்வதிலும் குழப்பங்களை விளைவிப்பதிலும் தன்னுடைய வாழ்நாள்களை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்ன பிறார் இளைஞர்கள், சிறுவர்கள், சிறார்கள், பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஆபாசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த விஷயத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இவர்களை நாம் சரியான முறையில் வழிநடத்தவில்லை என்று சொன்னால், சரியான முறையில் இவர்களுக்கு நாம் பாடம் புகட்டவில்லை என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை, நம் முஸ்லிம் சமுதாயத்தின் நிலை கேள்விக்குறியாக ஆகப்பட்டுவிடும். இன்றைய ரிப்போர்ட், இந்நாட்டில் மருத்துவமனையின் ரிப்போர்ட் படி அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் கருத்தடை செய்வதற்காக இன்று பெரும்பாலான பெண்மணிகள் மருத்துவமனைகளிலே அட்மிட் செய்யப்பட்டு தன்னுடைய விஷயங்களை போக்கிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மை வேதனைக்கு உள்ளாக்குகிறது. இது இந்நாட்டில் மட்டுமல்ல, உலக நாட்டில் மேற்கத்திய கலாச்சாரங்களை பின்பற்றுகிறோம் என்கிற எண்ணத்தில் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்று செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் நம்மை அறியாமல் பல்வேறு விதமான ஆபாச தளங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நாம் பெற்றோர்களாகிய நாம் நம் பிள்ளைகளை இந்த விஷயத்தில் கண்காணிக்கக்கூடியது மிக முக்கியமான விஷயமாகும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு காலம் இருந்தது, நாம் மற்ற அந்நிய ஆண்களிடம் பேச வேண்டும் என்று சொன்னால் அல்லது அந்நிய நபர்களிடம் பேச வேண்டும் என்று சொன்னால் தொலைபேசி மூலமாக பேசுவோம் அல்லது அவர்களை காணும் சமயத்தில் பேசுவோம். ஆனால் இன்று அப்படி அல்ல. உலகம் பரந்து விரிந்து காணப்படுகிறது. உலக மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் நம்மிடம் கையில் இருக்கக்கூடிய தொலைபேசியை வைத்துக் கொண்டு எந்த எல்லை வரை அவர்களால் செல்ல முடியும். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய பெண் பிள்ளைகள் வீட்டிலே ஒழுக்கமான முறையில் இருக்கிறார்கள் அல்லது கல்லூரிகளிலே ஹாஸ்டல்களிலே படித்துக் கொண்டு தன்னுடைய கல்வியை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக. எனவே ஆனால் நாம் இந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்களில் எல்லாம் நாம் அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்ட நபர்களுடன் கலந்துரையாடுகிறார்கள், எப்படிப்பட்ட நபர்களிடம் தன்னுடைய நட்பு வட்டாரங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்களை எல்லாம் நாம் சற்று கண்காணித்து அவர்களை சரியான முறையில் அவர்களை வழிநடத்தி செல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாளை கியாமத் நாளிலே இந்த விஷயங்களுக்கெல்லாம் நாம் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நம்மிடம் கேள்வி எழுப்பப்படும்.
எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு அமானத்தாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் சரியான முறையில் பின்பற்றி நம்முடைய குழந்தைகளை நல்ல முறையில் கரை சேர்த்து ஆபாசத்தின் வழியாக நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போகாமல் இருக்க, அவர்களுடைய வாழ்க்கை சீர்குலையாமல் இருக்க நாம் எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்தை இந்த முஸ்லிம் உலக சமுதாயத்தம் அனைவருக்கும் வழங்குவானாக.